கும்கி டூ படம் இப்போ பார்த்துட்டு வந்தோம்.
கும்கி டூ மூவி பார்க்க வந்திருந்தோம்.
கும்கி மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. யானைனாலும் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது கும்கி மூவி ரொம்ப நல்லா இருந்தது.
கும்கி டூ வந்து நான் சொன்ன மாதிரி கும்கி ஒன்க்கும் டூக்கும் சம்மந்தம் இல்லைங்க. இதுலேயும் யானை இருக்குது, இதுலேயும் வந்து ஃபாரஸ்ட் இருக்குது, இதுலேயும் வந்து அந்த அனிமல் மேலே இருக்க லவ் இருக்குது. பட் ரெண்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான படம்.
ஆ நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
அதாவது மனுஷனுக்குள்ள லவ்வை விட ஒரு அனிமல் கிட்ட லவ் எவ்வளோ ட்ரூவாக இருக்குன்றதை அழகாக சொல்லியிருக்காங்க.
ஸோ ஹீரோ ஹீரோயின் லவ்வை விட ஒரு ஹீரோ அண்டு யானையோட லவ்வை வந்து நீங்கள் அழகாக வந்து இந்த ஸ்டோரியில் பார்க்கலாம்.
லொக்கேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ எலிஃபேண்ட்டையுமே நல்ல ஆங்கிளில் நிறைய விதமாக காட்டியிருந்தாங்க. அஹ் சில சீன்ஸ்லாம் நல்லா ஒரு மாதிரி ஹார்ட் டச்சிங்காக நல்லா தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம், நான் தாராளமாக பார்க்கலாம்.
எப்பவுமே வந்து பிரபு சாலமன் சாரோட மூவிஸ் வந்து ஒரு இயற்கை காட்சிகள் நிறைந்த ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும். அதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக ஒரு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளேயே நம்மளையே நம்மளே போகிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்தாங்க.
இப்போ உள்ள படங்கள்ல அந்த கிராஃபிக்ஸ் வச்சு ஏஐ கிராஃபிக்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? பட் இதில் வந்து ரியல் எலிஃபென்ட் ரியலான அந்த ஒரு இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந் அந்த விஷயம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.
யானை உண்மையாகவே கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஆக்சுவலி படம் அப்படியே ரன் த்ரூவில் கிளைமேக்ஸில் உண்மையிலே ஒரு பத்து நிமிஷம் எல்லாரையும் அமைதியாக பார்க்க வச்சது படம். அந்த ஒரு சென்டிமெண்டல் சீன் ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்தில்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா ஆஸ்பெக்ட்டுமே ரொம்ப நல்லா தான் இருக்குது.
சூப்பராக இருந்தது படம்.
பசங்களுக்கு நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா யானை பூ படம் பார்க்குறதுல அவங்களுக்கு நல்லா பிடிக்கும்.
இது மோஸ்ட்லி ஃபேமிலியோட பார்க்குற ஒரு படம் தான். குழந்தைகளுக்கும் கனெக்ட் ஆகும், பெரியவங்களுக்கும் அந்த பாண்டிங் அந்த இது ஒரு இருக்கும். அனிமல்ஸ் இருக்கனால ஆஸ் யூஷுவல் இது வந்து மொத்தமாக ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம் தான்.
எனக்கு அந்த எலிஃபண்ட்டு அந்த பாண்டிங் தான் பிடிச்சிருந்தது.
படம் பார்க்குற அளவுக்கு இருக்குது, எல்லாருமே பார்க்கலாம். கொஞ்சம் அப்படியே தேய்மானமாக போகுது.
எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுட்டு வராதீங்க, என்னோட சின்ன ஒரு ரெக்வஸ்ட் அதுதான். நல்லா இருக்கு பாருங்கள், படம் நல்லா இருக்கு.
அது சொன்ன மாதிரி கும் கும்கி ஃபஸ்ட் பார்ட்டோட எக்ஸ்பெக்டேஷனில் வராமல் நார்மலாக பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
மூவி எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. எல்லாரோடமே எல்லாரோட ஆக்டிங்குமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. Thank you, thank you so much. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா ஆஸ்பெக்ட்டுமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆ ரொம்ப excellent job, excellent job. New face மாதிரியே தெரியல, ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பிரபு சாலமன் சாரோட மூவிஸ் வந்து எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பட் அது நேச்சரோட ரொம்ப கனெக்ட் ஆகிருக்கும் அவருடைய மூவிஸ் எல்லாமே. ஸோ அப்படியே க்ரீனாக இருக்கும் அவரோட மூவிஸ் எல்லாமே. ஸோ அவருக்காகவும் தான் இந்த மூவி பார்க்க வந்தேன். எக்ஸலண்ட் மூவி, எல்லாருமே பார்க்கலாம், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
படம் நல்லா தான் இருக்குது. ஸோ ஒன் டைம் பார்க்கலாம். காமெடி சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க அந்த ஆண்ட்ரூ ப்ரோ. அர்ஜுன் லைக் ரொம்ப நல்லா இருக்குது புது ஹீரோவோட பெர்ஃபார்மன்ஸு. ஃபஸ்ட் டைமர் மாதிரி தெரியல. ஆஹ் இன்னும் நல்லா பண்ணுவார் நம்புகிறோம் அடுத்த படத்தில். பட் நல்லா தான் இருக்குது படம்.
ரைட்டு, படம் ஓகே. கும்கி ஒன்னோட எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு வராதீங்க. கும்கி டூ டோட்டலாகவே வேறு படம், பார்க்கலாம். நல்லா நேச்சராக இருக்குது. அந்த ஹீரோ டெபியூ பண்ணியிருக்காரு ஹீரோ, அண்ட் ஆண்ட்ரூ காமெடி பண்ணியிருக்காரு. யானவுமே சூப்பராக நடிச்சிருக்கு. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் டீப் ஃபாரஸ்ட்டில் தான் எடுத்திருக்காங்க. க்ரீனரியாக இருக்குது படம், ஃபுல்லாகவே நல்லா க்ரீனரியாக இருக்குது, பார்க்கலாம்.
படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு அந்த கும்கி ஒன்னுக்கும் இதுக்கும் நல்ல ஒரு ரிலேட்டடாக அந்த இதோட கொண்டு போயிருக்காங்க. புதுசாக அந்த கதாநாயகன் அவரும் வந்து நல்லா அஹ், பண்ணியிருக்காரு. ஸோ குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா எல்லாரும் பார்க்கலாம். ஆ சூப்பராக இருக்குது. அதாவது இந்த ஆட்டம் பாட்டம் ரொம்ப ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் இல்லை, இருந்தாலும் அது மெலோடியஸாக அதை கேட்குறதுக்கு அந்த பாண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெபியூ ஹீரோ நடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கு. இந்த சம்மருக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு அழகான சீனரிஸோட கொடுத்துருக்காங்க. மாப்பு ஆண்ட்ரூஸ் வந்து கலக்கியிருக்காரு. அவரோட காமெடி சூப்பராக ஒர்க் ஆயிருக்கு. அண்ட் அதே தவிர வந்து இந்த படத்தில் மியூசிக்கும் நல்லா செட் ஆயிருக்கு. படத்தை ஃபேமிலியாக வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. எஸ், ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி இல்லை, நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அவருக்கும் அந்த யானைக்கும் இருக்கிற அந்த பாண்டு நிறைய இடத்துல வந்து இமோட் ஆகுது எல்லாருக்குமே. ஸோ படம் பாருங்க, உங்களுக்கே புரியும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். இந்த ஹீரோ நல்லா பண்ணியிருந்தாரு. எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. நல்ல படம்.
Very interesting. ஒரு அனிமல் வச்சுட்டு படம் வந்து இப்போல்லாம் ரேர், கொஞ்சம் rare. And it was really nice. And ஆண்ட்ரூன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ண கேலிஸ் ரொம்ப ரொம்ப லைவ்லியாக கொண்டு போனார் படத்தை. ஒரு மறுபடியும் ஒரு விவேக் அஹ், திரும்பி நம்ம இண்டஸ்ட்ரி கிடச்ச மாதிரி ஒரு ஃபீல் எங்களுக்கு. எங்களுடைய ஃப்ரெண்ட், அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் நடிச்ச படம் ரொம்ப நல்லா இருக்கு. Thank you.
Hero நல்லா நடிச்சிருக்காரு. ரொம்ப அந்த யானைக்கும் ஒரு மனுஷனுக்குன்னு உள்ள லவ்வை வந்துட்டு இந்த அளவுக்கு டைரக்டர் சார் சொல்லியிருக்காரு, சாலமோன் சார். ஸோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அந்த படம். அண்டு மியூசிக்லாம் நல்லா இருக்கு. அந்த கண்ணாலே பேசுறதுலாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. அதாவது மனுஷனுக்குள்ள லவ்வை விட ஒரு அனிமல் கிட்ட லவ் எவ்வளோ ட்ரூவாக இருக்குன்றதை அழகாக சொல்லியிருக்காங்க. அண்டு ஸ்பெஷலி ஆண்ட்ரூ சார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஹீரோவோட ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காரு இல்லையா, அவர் செகண்ட் ஹீரோ மாதிரி சூப்பராக நடிச்சிருக்காரு அந்த படம் ஃபுல்லாக. ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு நல்ல ஃபேமிலி மூவி. கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்க.
கும்கி
என்னடா இது அதே மாதிரி தான் ஒன் மாதிரி இருந்தா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருந்தா?
இது கொஞ்சம் அது இன்னும் சூப்பராக இருந்தது. அது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். நல்லா இருக்கு படம். பாட்டு ரெண்டு ரெண்டு பாட்டு நல்லா இருக்குது, கேட்குற மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கு. கும்கி அஹ், வந்து என்னோட காலேஜ் டேஸில் நான் பார்த்தது. இப்போ கும்கி டூ வந்து ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு அழகான ஃபீல் குட் மூவியாக வந்து பிரபு சாலமன் சார் கொடுத்துருக்கிறாரு. அண்டு செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ட்ராவலே இருக்கும். ஒரு ஒரு அனிமல் லவ்வரை ஒரு ஒரு நீங்கள் லவ் பண்ணுவீங்க அந்த அளவுக்கு ஒரு ஸோ ஹீரோ ஹீரோயின் லவ்வை விட ஒரு ஹீரோ அண்டு யானையோட லவ்வை வந்து நீங்கள் அழகாக வந்து இந்த ஸ்டோரியில் பார்க்கலாம். ஒரு ஃபீல் குட் மூவி, ஃபேமிலியோட கிட்ஸோட போய் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு அழகான மூவியாக வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir.
அதில் பார்த்தா பெரிய யானை, இதில் குட்டியிலேருந்து ட்ராவல் பண்ணுறாங்க.
ஆமாம், இது குட்டியிலேருந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த யானையோட ஜேர்னியே வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ராவலாகவே அதை கொண்டு போகிறாங்க ஸ்க்ரீன் பிளேயில். ஸோ நல்லா இருக்குது. ஹீரோஸ் ஹீரோவும் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் மூவின்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட ஆக்டிங்கும் வந்து ஒரு நல்ல ஒரு அட்டம் கொடுத்துருக்கிறாரு. சூப்பரான ஒரு ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸ் நல்லா இருக்குது. ஸோ அவருக்கும் வந்து என்னோட விஷயம் சொல்லிக்கிறேன். And music also good, feel குட்டாக வந்து அழகாக கொடுத்துருக்குறாங்க நிவாஸ் கே பிரசன்னா. ஸோ ஒரு நல்ல டீம் ஒர்க்காக இந்த சா இந்த மூவி வந்து வந்திருக்கு. ஆண்ட்ரூ ப்ரோ அவரோட காமெடி ஹோல் மூவிலையுமே வந்து வந்திருக்கு. ஸோ அவரோட ப்ரெசன்ஸும் வந்து அங்கங்கே நல்ல ஒரு ஸ்மைல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நல்ல காமெடி காமெடி கலந்த ரைட்டிங்கும் வந்து சூப்பராக பண்ணியிருந்தார். So all the best to the whole team. Thank you so much.